Hi guys, welcome to my channel. இன்றைக்கி சூப்பராக ஈஸியாக மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு நூறு எம்எல் நான் எடுத்திருக்கேன். நான் இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது மூணையுமே போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். ரெண்டு முழு பூண்டை தோல் நீக்கி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி வரணும். எந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம், சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் சின்ன வெங்காயமே எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு நீல வாக்கில் மெலிஸ் மெலிசாக நல்லா பொடியாக அதையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கும் வதங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகா வாஷ் பண்ணிவிட்டு முழுசாக அப்படியே சேர்த்துருக்கேன். இது ஒரு ஃப்ளேவருக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது மூணுலேருந்து ஒரு நாலு தக்காளி மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களால் கையில் கரைக்க முடிஞ்சாலும் கரைச்சிக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி மிக்சியில் கூட ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், நான் கடமிளகாத்தூள் எடுத்திருக்கேன் கலருக்காக. அதுக்கப்புறமா புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியை கரைச்சி நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா இது எல்லாத்தையுமே சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த வதங்கிட்டு இருக்குது இல்லையா வெங்காயம், அதில் இந்த கரைசலை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த கொ இந்த மசால்ஸோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, இப்போ நல்லா கொதிக்குது குழம்பு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் குழம்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம மீனை சேர்த்துக்கலாம். இப்போ நான் எல்லா மீனையுமே சேர்க்க போகிறது இல்லை, தலையும் வாலும் ஒரு ரெண்டு பீஸ் அந்த மாதிரி மட்டும்தான் நான் சேர்க்க போகிறேன். இப்போது இதை சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த குழம்பு கொதிச்சா போதும். ரொம்ப கொதிச்சுது அப்படின்னா மீனெல்லாம் கரைஞ்சிரும். அதனால் ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குழம்பு கொதிச்சிட்டோன்னே ஆஃப் பண்ணிவிடுங்க. மீன் வெந்ததுக்கு அறிகுறியே மீனில் இருக்கிற அந்த கண் வெளியில் வந்துடும், வெந்து நல்லா வெளியில் வந்துடும். அதுதான், அவ்வளோதான். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.